Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். சித்த மருத்துவம் அப்படின்றது சித்தர்கள் சார்ந்து இயங்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சித்தர்கள் சார்ந்து எல்லாருக்குமே வெவ்வேறு எண்ணங்கள் இருக்கும். நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்கு. சித்தர்கள் அப்படின்றவங்க யார், எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாங்க, அவர்கள் எழுதிய நூல் தான் சித்த மருத்துவமா, எத்தனை சித்தர்கள் அப்படின்றது மிக முக்கியமான கேள்வியாகவும் எல்லாருடைய மனசுல இருக்கும். சித்தர்கள் ஆன்மீகம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களா, சமயம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களா அப்படின்ற ஒரு சிந்தனையும் நிறைய பேருக்கு இருக்கும். நான் நிச்சயமா அப்படி கிடையாது. அந்தந்த காலகட்டத்தில் இருந்த சூழலுக்கு ஏற்ப சில பாடல்கள் அப்படி இருந்திருக்கலாமே தவிர கடவுள் மறுப்பாளர்களாகவும் சித்தர்கள் இருந்திருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சிவவாக்கியர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நட்ட கல்லும் தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும். அது கல்லை நீங்கள் தெய்வமாக வணங்குறீங்க, அதுக்கு பூவை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நாத்திகம் சார்ந்த கருத்துக்களை தெரிவித்த சித்தர்களும் இருக்காங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் பதினெண் சித்தர்கள் தான் மிக முக்கியமாக எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் பதினெட்டு சித்தர்கள் அப்படின்ற குறிப்பை வச்சிருப்பாங்க. அது அந்த காலத்திற்கு ஏற்ப இருந்த ஒரு வகையறா. அது தவிர எக்கச்சக்கமான சித்தர்கள் இருந்திருக்காங்க, அவர்களுடைய பாடல்களும் இருந்திருக்கு. இப்போ பதினெட்டு சித்தர்களில் முக்கியமாக அகத்தியர், திருமூலர், போகர், கருவூரார் இப்படியான சித்தர்களுடைய பாடல்கள் நிறைய சித்த மருத்துவத்தில் இருக்கு. மூலிகை சார்ந்தும் சரி, இன்னும் தாது பொருட்களை மருந்தா மாற்றக்கூடிய வித்தையையும் சித்தர்கள் பாடல்களாக எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஆய்வுகள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் அந்த பாடல்கள்ல இருக்கு. மூலிகைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மினரல்ஸ்ல இருந்து எப்படி மெடிசனை நம்ம கொண்டு வரது, அதே மாதிரி ஜீவ பொருட்கள்னு சொல்லுவாங்க, விலங்கினங்கள்ல இருந்து எப்படி மருந்துகளை எடுக்கலாம், இது சார்ந்த குறிப்புகளும் சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. ரொம்ப பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டனால அறிவியல் சார்ந்து இருக்காதா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நிச்சயமா இருக்கு. இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்ப சில விஷயங்களை அந்த காலத்திலே எழுதியிருக்காங்க அப்படின்றத படிப்பதற்கு நமக்கே வியப்பா இருக்கும். என்னன்னா வெளியில இருந்து பார்ப்பதற்கு சித்த மருத்துவம்ன்றது மேலோட்டமா நிறைய பேருக்கு தெரியும். பட் உள்ள போய் அதுல இருக்கக்கூடிய பாடல்களையும் குறிப்புகளையும் சித்தர்கள் சொன்ன விஷயங்களையும் நம்ம படிச்சு பார்த்தோம்னா எக்கச்சக்கமான புதுமையான ஒரு பிரம்மாண்டமான ரகசியம் நமக்கு கிடைக்கிறதா நமக்கு நிச்சயமா தெரியும். இப்போ அடுத்து ஏலாதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை பத்தி பார்ப்போம். விண்ணவர் விரும்புவர் அப்படின்ற தலைப்புல ஒரு பாடல். இது என்னன்னா, காலில்லார் கண்ணில்லார் நாவில்லார் யாரையும் பாலில்லார் பற்றிய நூலில்லார் சாலவும் ஆழப்படும் மூன் அமைத்தார் இமையவரால் வீழப்படுவார் விரைந்து. அது காலில்லார் அப்படின்றது வந்து கால் இல்லாமல் ஏதாவது ஒரு விபத்து காரணமாகவோ இல்லை ஏதாவது நோய் நிலை காரணமாகவோ இல்லை நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் லோகோமோஷன் இல்லாமல் இருக்காங்க அப்படின்றவங்க, அதை எல்லாத்தையுமே சேர்த்து குறிப்பிட்டதை நம்ம வச்சுக்கலாம். அதே போல் கண் இல்லாதவர்கள், பார்வை இல்லாமல் இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள்னு வச்சுக்கலாம். நாவில்லார் அப்படின்றது பேச முடியாமல் இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கவங்க. இவங்க கூடவே நூல் பல நூல்களை கற்று அந்த திறன் இல்லாதவங்க, நிறைய நூல்களை படிக்காதவர்களையும் அவங்க ஆதரவற்றவர்கள் மாதிரி இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. மற்றவர்களை சார்ந்து இருப்பவர்களையும் ஒரு பாதிக்கப்பட்டவர்களாக கருதி இந்த பாடல்ல இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இவர்களுக்கு நூலறிவையும் கொடுத்து கூடவே நீரோடு கூடிய உணவையும் சமைத்த உணவை கொடுக்கறது மிகச்சிறந்த ஒரு விஷயம். இவர்களை வந்து விண்ணவர்களும் விரும்புவார்கள் அப்படின்ட்டு ஒரு ஓமையை வந்து அந்த இடத்துல பொருத்தி கொடுக்குறாங்க. ஆழப்படும் ஊன் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். அதாவது சாப்பிடுவதற்கு தகுதியான உணவை நம்ம கொடுக்கணும். ஏதாவது ஒரு உணவை வந்து நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் சமைத்ததை மீந்ததை வறியவர்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நாம் என்ன உணவை சாப்பிடுகிறோமோ அதே உணவை அவங்களுக்கும் கொடுக்கணும். அதாவது செரிப்பதற்கு தகுதியான உணவை சமைத்த உணவுகளை அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது விஷயத்த வந்து அந்த ஆழப்படும் ஊன் அப்படின்றத இதுல வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ உணவு அப்படின்றது அடிப்படையான உணவுப் பொருள். அது ஒரு கட்டத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியும் அதை நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது தரம் குறைந்தும் கொடுக்கக்கூடாது. இந்த உணவு அப்படின்றது உயர்ந்த தரத்தில் வைக்கப்பட வேண்டிய பொருள் அப்படின்றத அழகாக சொல்லியிருக்காங்க.